நாடகங்கள் என்பது மனித இனத்துடன் பின்னி பிணைந்த ஒரு கலை. தங்களின் எண்ண ஓட்டங்களை அடுத்தவர்களுக்கு எளிமையான முறையில் புரிய வைப்பதற்காக தொன்று தொட்டு இருந்து வரும் நாடக கலையை பற்றிய ஒரு செய்தி தொகுப்பை பார்க்கலாம்.
ஓங்கி எழும் ஓசையில் உச்சகட்ட குரலில் நாடகக் கலைஞர்கள் பாடினால் ஒட்டுமொத்த கூட்டமும் பெட்டிப்பாம்பாய் அடங்கி கிடக்கும். நடிப்பு, பாடல், ஒளி, ஒலி, மேடை அலங்காரம், வசனம், ஒப்பனை என பலதரப்பட்ட விஷயங்கள் மக்கள் நேரடியாக உணரும் வண்ணம் இருப்பதால் நாடகங்கள் மிகப்பெரிய வளர்ச்சியினை அடைந்தது. அது மக்களிடம் ஏற்படுத்திய தாக்கத்தை பகிர்ந்து கொள்கிறார் நாடகத்துறையில் 25 ஆண்டுகளுக்கும் மேலாக இருந்து வரும் தியாகராஜன்.
77களில் காந்தி கிராமத்தில் ஒரு ஒர்க் ஷாப் நடந்தது. முதல்ல ஃபஸ்ட்டு 7 days work shop. அந்த ஒர்க் ஷாப்பில் வந்து நாற்காலிக்காரன்னு நா. முத்துசாமியுடைய நாடகத்தை ப்ரொஃபஸர் ராமானுஜம் பண்ணார். ரெண்டாவது 70 days work shop. அந்த ஒர்க் ஷாப் வந்து ரொம்ப எல்லாத்தையும் பாதிச்சது. அந்த ஒர்க் ஷாப்பில் கலந்துக்கிட்டதில் மு. ராமசாமி நிஜ நாடக இயக்கத்தை ஒரு ஆரம்பித்தார். அதுக்கு பிறகு இப்போ ஞானி பரீட்சா நாடகக்குழு நிறைய அதில் உள்ள வர எல்லாருமே வந்து தமிழ்நாட்டில் எல்லா ஊர்லேயும் அவங்க எந்தெந்த ஊர்லேருந்து வந்தாங்களோ அந்தந்த ஊர்லெல்லாம் ஒரு நாடக அமைப்பை ஏற்படுத்திட்டு இது பண்ணாங்க.
குழந்தை நாடகங்களில் புகழ் பெற்றவரும் மேடை நாடகங்களில் வித்தகர் என அழைக்கப்பட்டவருமான ராமானுஜத்தின் மகள் கிரிஜா சினிமாவுக்கு பின்னர் நாடகங்கள் மீதான கவர்ச்சி குறைந்து விட்டதாக கூறினார்.
குழந்தைகளை பொறுத்தளவில் பார்த்திங்கன்னா அவங்கள்ட்ட வந்து இயற்கையாகவே நம்மளை விட ரொம்ப ஈஸியாக வருவாங்கன்னு சொல்லுவாங்க. பெரியவங்களை விட குழந்தைங்கள்ட்ட வந்து மூவ் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ஈஸி. நிறைய கற்பனைகள் நமக்கே சேலஞ்ச் கொடுப்பாங்க, இது விட்டால் ஒன்று. அதுவும் இல்லாமல் குழந்தைங்க வந்து ஒரு நிமிஷத்துக்கு மேலே ஒரு இதை முழுமையாக கவனம் அடுத்தடுத்து அவங்களுக்கு சேலஞ்சு வேண்டிக்கிட்டே இருக்கும். அப்படி சேலஞ்சை ஃபேஸ் பண்ணுற அந்த குழந்தைகள்கிட்ட அவங்களுடைய கற்பனா சக்தியிலேருந்தே அவங்கள எப்படி உருவாக்கி ஒரு நல்ல விதமாக கொண்டு வரலாம் அப்படிங்கிறத வந்து அப்பா கிட்டேருந்து நான் நிறைய படிச்சுக்கிட்டேன்.
ஆனால் திரைப்பட கலைஞர்கள் இன்னமும் மேடை நாடகங்களில் நடித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். பாலிவுட்டில் நசுருதீன் ஷா, அனுபம் கேர் உட்பட பல திரைப்பட கலைஞர்கள் நாடகத்தில் நடிக்கிறார்கள். ஹாலிவுட் நடிகர்கள் தங்களை புதுப்பித்துக் கொள்ள நாடகத்தில் நடிக்கிறார்கள். இதுபோன்ற மேடை நாடகங்களில் நடிப்பதுதான் தனக்கு முழுமையான மன திருப்தியை கொடுப்பதாக கூறுகிறார் பிரபல திரைப்பட நடிகர் charli.
As an actor என்னை பொறுத்த வரைக்கும் திரைப்படம் என்பது பதிவு செய்தல், நாடகம் என்பது பகிர்ந்து கொள்ளுதல்.
ஸோ நாடகம் தன்னைத்தானே அகத்தை நோக்கி ட்ராவல் பண்ணக்கூடிய எக்ஸலண்டான ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே. ப்ளஸ் ஆடியன்ஸ்கிட்ட டைரக்ட் கம்யூனிகேட் பண்ணுறது, நேரடியாக தொடர்பு கொள்வதுங்கிறது, நாடகத்தில் நடிக்கின்றது அப்படிங்கிறது எல்லாமே வேறு வேறு ஜென்மம் எடுத்து புது லைஃப் ஸ்டார்ட் பண்ணுற மாதிரி. So I'm having excellent experience. சினிமாவில் நல்ல வேஷங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது என்னை நானே சார்ஜ் ஏற்றிக்கிறதுக்கும், எனக்கு நானே இது பண்ணி புத்துணர்ச்சி கொடுத்துக்கிறதுக்கும் ட்ராமாவில் பர்ஃபார்ம் பண்ணுறதை விட பெரிய விஷயம் அமைஞ்சிருக்கவே அமையாது ஆஸ் அன் ஆக்டராக.
தற்போதைய நாடகங்கள் இந்த கால நடைமுறைக்கு ஏற்றாற்போல் இல்லாத காரணத்தால் ரசிக்க முடியாதவையாக இருக்கிறது. புதுமைகள் புகுத்தப்படும் பட்சத்தில் நிச்சயம் நல்ல வரவேற்பு கிடைக்கும் என்கிறார் கல்லூரி மாணவர் தினேஷ்.
இப்போ வந்து நாடகங்கள் வந்து உண்மையாலுமே யாருமே பார்க்குறது ரொம்ப ரொம்பவே கம்மியாயிருச்சு, மூவிஸ் எல்லாம். அதோட வந்து என்னென்னா, நாடகங்களை வந்து லாங்குவேஜ் யூஸ் பண்ணியிருக்காங்க வந்து பியூர் தமிழாக இருக்கும், ரொம்ப சுத்த தமிழாக இருக்கும், சரியா? அதனால வந்து இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து அது புரிய மாட்டேங்குது. அதனால பார்க்குறவங்களுக்கு போரிங்காக இருக்கலாம் அப்படிங்கிறத நினச்சி பார்க்காம இருக்காங்க. பட் இதில் இருக்கிற நல்ல ஒரு சிறப்பம்சம் அப்படின்னு என்னென்னா, நம்ம இப்போ ரியாலிட்டி கிடைக்குது. நம்ம படத்தில் கூட ரீடேக் எடுத்து ரீடேக் எடுத்து அவங்க எத்தனை தடவை எடுத்தாங்க, எடுத்து பண்ணியிருப்பாங்க, அது ஓரளவு நல்லா வந்திருக்கும். பட் இங்கே ரியாலிட்டியாக அவங்க பேசுகிறது, எக்ஸ்பிரஷன் அதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஒரு ஃபீலிங்காக வருது நமக்கு.
கலாச்சாரம், பண்பாடு, மொழி ஆகியவற்றை தன் முதுகின் மேல் சுமந்து இத்தனை நாட்கள் பயணம் மேற்கொண்டு வந்த இத்தகைய நாடகக் கலையை போற்றி பாதுகாக்க வேண்டும் என்பதே அனைவரது எதிர்பார்ப்பாகவும் உள்ளது. Niranjan, News 7 Tamil, Pudhu Delhi.